இன்னைக்கு நமக்கு ஜட்மெண்ட் வந்துச்சு ஸோ மாதம்பட்டி ரங்கராஜ் எனக்கு அகெய்ன்ஸ்டாக போட்ட வழக்கு பர்ஸ்னாலிட்டி சூட் கேஸ் அதாவது என்னோடய இன்ஸ்டாகிராம் இதெல்லாம் வந்து நான் வந்து டெலீட் பண்ணணும் சோஷியல் மீடியாவில் வந்து எதுவும் வந்து இது பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஸோ அதுக்கான ஜட்ஜ்மெண்ட் இன்றைக்கி நமக்கு வந்து ஜட்ஜ்மெண்ட் அது அந்த மனுவை வந்து தள்ளுபடி செஞ்சுருக்காரு நான் வந்து ஆக்சுவலி வந்து ரொம்ப தேங்க்ஃஃபுல் ஜமெண்ட் வந்து ஜஸ்டிஸ் வந்து நான் வந்து க கிடைக்கும்னு நான் நம்பிட்டு இருந்தேன் பட் என்னன்னா எதுவாக இருந்தாலும் ஜஸ்டிஸ் லேட்டாக கிடைக்கும் பட் கண்டிப்பாக தப்பு பண்ணவங்களுக்கான தண்டனை கண்டிப்பாக கிடைக்கும் நான் வந்து நீதிமன்றத்தை ரொம்ப நம்பியிருக்கேன் யார் தப்பு பண்ணனாலும் அதுக்கான வந்து தண்டனையை வந்து அவங்க அனுபவித்து தான் ஆவாங்க ஸோ இன்றைக்கி நமக்கு வந்த ஜஸ்டிஸ் ஜட்மெண்ட் வந்து இது வந்து நான் வந்து என்னோடய பையன் ராக ரங்கராஜ்காக வந்து ஜஸ்டிஸ் தான் நான் வந்து வந்து நான் வந்து இது பண்ணுவேன் ஸோ ஐ ஐம் தேங்க்ஃபுல் இது அவரே வந்து டூ மந்த்ஸ் ஆச்சு ஸ்டேட்மெண்ட் போட்டு டிஎன்ஏ வந்து டெஸ்ட் வந்து எடுக்கணும் அப்படின்னு போட்டு அவர் வந்து வரதுக்கு ரெடியாக இல்லை அதுலேயும் உங்களுக்கு தெரியும் போட்டுட்டு அவர் பாட்டுக்கு சைலண்ட்டாக இருக்கும்போதே அதோட ஆன்சர் வந்து அதுலேயே இருக்குது அவர் வந்து பயந்து ஓடுறாருன்னு அர்த்தம் அது எதுக்கு ஓடுறாருன்னு அவருக்கு அவருக்கு கண்டிப்பாக அது தெரியும் ஸோ கண்டிப்பாக அதுக்கான ஜட்ஜ்மெண்ட்டும் கண்டிப்பாக கிடைக்கும் அந்த குழந்தைக்கான ஜஸ்டிஸ் வந்து ராக ரங்கராஜோட ஜஸ்டிஸ் கண்டிப்பாக கிடைக்கும் எந்த வாயால் அவர் டிஎன்ஏ கேட்டாரோ அதுக்கான வந்து பப்ளிக்காகவே அதெல்லாம் வந்து கண்டிப்பாக வந்து அந்த ஜஸ்டிஸ் வந்து ராகாக்கு கண்டிப்பாக கிடைக்கும் இல்லை எஃப்ஐஆருக்கான இது போயிட்டு தான் இருக்குது இப்போ இப்போ தான் நமக்கு ஒன் பை ஒன் எல்லா கேஸுமே நமக்கு வந்து இதாகிட்டு இருக்குது அவர் போட்ட வந்து ஹாஸ்பிட்டாலிட்டி அந்த மாதம்பட்டி எதிராக வந்து அந்த ஹேஷ்டேக் யூஸ் பண்ணக்கூடாதுங்கிற கேஸ் நடந்துச்சு அதுக்கும் வந்து ஜட்ஜ்மெண்ட் வந்துருச்சு அண்ட் இன்னைக்கு வந்து பர்சனாலிட்டி சூட் கேஸ் போட்டார் அதுக்கான ஜட்மெண்ட்டும் வந்துருச்சு அடுத்து ஒன்று ஒன்றா நடந்துருக்கு நம்மளும் கேஸ் போட்டிருக்கோம் எஃப்ஐஆர் வந்து டைரக்ஷன் கேட்டிருக்கோம் ஸோ கண்டிப்பாக லேட்டானாலும் கண்டிப்பாக அதுக்கான ஜஸ்டிஸ் கிடைக்கும் தப்பு பண்ணிவிட்டு அவர் எங்கேயும் ஓட முடியாது ஏன்னா தப்பு பண்ணியிருக்காருல்ல ஸோ அதனால அவர் சைலண்டா இருக்காரு இதெல்லாமே வந்து அவர் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்டுக்கு இன்னும் அவர் கிளாரிட்டி கொடுக்கல அவர் தான் டிஎன்ஏ கேட்டார் பட் இப்போ வரைக்கும் அவர் வந்து அதுக்கான ஒரு கிளாரிஃபிகேஷன் கொடுக்கல அதுலேருந்தே தெரிஞ்சுக்கோங்க அவர் எப்படிங்கிறத அது அது இதுக்கு நான் வந்து ஆக்சுவலி எக்ஸ்ப்ளனேஷனே கொடுக்க வேண்டாம் ஏன்னா அதுலேயே ஆன்சர் இருக்கு ஃபீல் இல்லாம கண்டிப்பா கில் தண்டனை கிடைக்கும் போது அவர் வரைக்கும் சுத்துவார் எத்தனை நாள் சுத்துவாரு கண்டிப்பா ஜஸ்டிஸ் வந்து தாமதமா கிடைக்கும் பட் கண்டிப்பா அதுக்கான எனக்கான ஜஸ்டிஸ் குழந்தைக்கான ஜஸ்டிஸ் கண்டிப்பா கிடைக்கும் அது வரைக்கும் சுத்துறவர் சுத்திட்டே இருக்கட்டும் அத நான் வந்து ரிவீல் பண்ணா அவர் உஷார் சோ ஒன்னே ஒன்று சொல்ல விரும்புகிறேன் மேபி இன்னைக்கு அவர் வந்து அவரை வந்து எதுவும் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு மெதப்பில் அவர் சுற்றலாம் பட் அதுக்கான எல்லா ஆக்ஷனுமே வந்து நானும் எங்கள் டீம் சைடும் வந்து கண்டிப்பாக எடுத்துகிட்டு தான் இருக்கும் கொஞ்சம் டிலே ஆனாலும் கண்டிப்பாக எனக்கு ஜஸ்டிஸ் வரும் அதில் நான் வந்து எனக்கு கண்டிப்பாக கோர்ட் நீதிமன்றத்தை நான் வந்து முழுமையாக நம்புகிறேன் ஸோ அதுக்கான ஃபைட் போயிட்டு தான் இருக்குது நடக்கணுங்கிறது வந்து என் நடக்கணுங்கிறது என்ன எதிர்பார்ப்புன்னா வந்து அவர் வந்து ஒரு ஸ்டேட்மெண்ட் போட்டால் தன்னோட குழந்தையை கொச்சப்படுத்தியிருக்காரு ஸோ அதை வந்து அந்த குழந்தையோட டிக்னிட்டியை வந்து அவர் அவரே வந்து ஸ்பாயில் பண்ணியிருக்காரு ஸோ அதுக்கான இதை வந்து அவர் கண்டிப்பாக அனுபவிப்பார் அதுக்கான முயற்சிகள் எல்லாமே நாங்கள் எங்கள் சைடில் எடுத்துகிட்டு தான் இருக்கோம் டிலே ஆகிறதுனால வந்து அவர் தப்பிச்சிட்டாருன்னு அர்த்தம் கிடையாது